ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
உழைப்பு. உழைப்பே உயர்வு தரும், உழைக்காத காசு நிலைக்காது என்றெல்லாம் அனுபவமொழிகள் உண்டு. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே என்று பாடல் உண்டு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற பழமொழியும் உழைத்து வாழ வேண்டும் என்றே அறிவுறுத்துகிறது. அடிமையைப் போல உழைப்பவன் அரசனைப் போல உண்பான் என்றார் கதே. உழைப்பை இருவகைப்படுத்தலாம். அறிவு உழைப்பு, உடல் உழைப்பு. அறிவு உழைப்பாளர்களுக்கே மதிப்பு அதிகம். பலர் ஏன் உழைக்கிறோம், எதற்காக உழைக்கிறோம், எப்படி உழைக்கிறோம் என்ற சிந்தனையின்றி உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர், பழுதுண்டு வேறொரு பணிக்கு என்றார் ஔவையார். உடல் உழைப்பு சார்ந்த பல வேலைகள் இன்று மறைந்து வருகின்றன. தெளிந்த நீர் போன்ற கூழானாலும் உழைத்து உண்பதே இனிது என்ற திருவள்ளுவரின் கருத்தை உணராத பலர் குறுகிய காலத்தில் உயரத்துக்கு வர வேண்டும், பெரிய பணக்காரராக வேண்டும் என்ற பேராசையில் தவறான வழிகளில் பொருள் ஈட்டுகின்றனர். பழியைச் சுமந்த செல்வத்தை விட சான்றோரின் வறுமையே மேல் என்றார் திருவள்ளுவர். உழைப்பு மனிதனை ஏமாற்றுவதில்லை, மனிதன்தான் உழைப்பை ஏமாற்றுகிறான். சிந்திக்கும் திறன் மனிதர்களை விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தியது. விலங்குகளின் உழைப்பு உணவு தேடலுடன் நிறைவு பெறுகிறது. மனிதர்களின் சிந்தனை திறன் உணவு தேடலுக்கு பின்னும் தொடர்ந்தமையால் சில விலங்குகளின் உழைப்பையும் பயன்படுத்தி கொண்டனர். வீட்டு விலங்குகளை வளர்த்து அவற்றின் பயனை பெற்ற மனிதர்கள் யானை, குதிரை போன்ற விலங்குகளின் உழைப்பையும் போருக்கு பயன்படுத்தினர். தொல்லியல் அகழ்வாய்வுகளில் கிடைக்கும் பானை ஓடுகளும் கருவிகளும் முன்னோர் வாழ்வியலையும் அவர்தம் உழைப்பையும் கண்முன் நிறுத்துகின்றன. சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெல் சேர உழுது உழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்புத் தோள்கள் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை என்று மனித உழைப்பால்தான் காடுகள் நாடுகளாகவும் நகரங்களாகவும் மாறின என்றார் பாரதிதாசன். நாம் உண்ணும் உணவு முதல் உடுத்தும் உடை வரை நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளிலும் பலரின் உழைப்பு உள்ளது. முன்னோர் சேர்த்து வைத்த செல்வங்களால் சிலருக்கு அவர்களின் உழைப்பின்றி பொருள் கிடைக்கும். அவ்வாறு பொருளுடன் தொழில் தொடங்குவது பாதுகாப்பானது, மகிழ்ச்சியானது. ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தாலும் உன் முயற்சியால் உன் உழைப்பினால் பெற்ற செல்வமாக இருந்தால் மட்டுமே கொடு என்றார் திருவள்ளுவர். உழைப்பால் கிடைக்கும் செல்வம் நாம் மட்டும் நுகர்வதற்கானது அல்ல. செல்வத்தின் பயன் ஈகை. தமக்காக உழைக்காமல் பிறருக்காக உழைப்பவர்கள் இருப்பதால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிறது புறநானூறு.
கலித்தொகையில் தோழி தலைவனிடம் அரிய பொருள்களின் மீது எழுந்த ஆசையால் உள்ளம் தூண்ட தலைவியை பிரிந்து வேற்று நாடு சென்றிருக்க எண்ணாதே. நீ நன்கு மதித்த பொருளும் நீண்ட காலம் தேடுவதன்றி அள்ளி கொள்ளுமாறு ஒரே இடத்திலேயா கிடைக்கப் போகிறது? பொருள் தேடப்போகாது ஒரே இடத்திலேயே இருப்பவர்கள் எல்லோரும் உணவுக்கு கூட வழியில்லாது அழிந்து போகிறார்களா என்ன? இளமையும் அன்பும் ஒன்றாக வாய்க்கப் பெற்றவர்கள் பொருளை விரும்புவார்களா? இல்வாழ்க்கை என்பது இன்ப துன்பங்களை இணைந்து எதிர்கொள்வதுதானே. பொருளுக்காக பிரிந்து சென்ற நீ இளமை கழிந்து பொருளை மட்டும் ஈட்டி வருவதா வாழ்க்கை என்று கேட்கிறாள். உழைப்பு உடலை வலிமையாக்கும். உழைப்பு அனுபவத்தையும் மன வலிமையையும் தரும். விதைத்தவர் உறங்கலாம், விதைகள் உறங்குவதில்லை என்று சொல்வது போல உழைக்கும் இயல்பு உடையவர்கள் உடல் துன்பங்களை பெரிது என மதிக்க மாட்டார்கள். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார் என்றார் ஔவையார். முழு ஈடுபாட்டுடன் செய்யும் எந்த ஒரு செயலும் தவத்துக்கு இணையானது. விருப்பத்துடனும் ஆர்வத்துடனும் உழைத்தால் சோர்வு தோன்றாது, மனநிறைவே தோன்றும். வரப்புயர நீர் உயர்வதும், நீர் உயர நெல் உயர்வதும், நெல் உயர குடி உயர்வதும், குடி உயர கோல் உயர்வதும் உழைப்பால் என்பதை உணர்வோம். உழைப்பால் உயர்வோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.